திருக்குறளில் அடுத்த அதிகாரம் கண்ணோட்டம் பார்க்கலாங்க. கண்ணோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பொருட்பாலில் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம் கண்ணோட்டம். ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்கள். கண்ணோட்டத்தில் கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டிவ்வுலகு. கண்ணோட்டம் அப்படின்னா இரக்கம். கண்ணோட்டம் இரக்கத்தோடு பார்க்குறது, சரிங்களா? இர இரக்கம் அந்த மாதிரி. கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும், அந்த கண்ணோ இரக்கன்றது இருக்கிறதுனால தான் இன்னும் களி எப்படின்னா மிக, ஓகேங்களா? நம்மளுக்கு தெரியும் களின்றது வந்து உரிச்சொல், சரிங்களா? அந்த உரிச்சொல் இங்கே வந்து மி எப்பயுமே உரிச்சொலுக்கு மிகன்ற பொருள் வரும். மிக பெரும் காரிகை அப்படின்னா, காரிகை அப்படின்னா அழகு. அப்போ கண்ணோட்டம் என்ற இரக்கன்ற அந்த மிகப்பெரிய மிகப்பெரிய அழகு அழகு இருக்கிறதுனால தான் இந்த உலகம் இருக்குது. உண்மையான் உண்டி உலகு, அதனால தான் இந்த உலகம் இயங்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. புரியுதா? கண்ணோட்டம் என்னும் கழிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டு உலகு. கண் கண்ணோட்டம் இரக்கன்ற அந்த பெரிய இது இரு இரக்கத்தன்மைன்ற மிகப்பெரிய அழகு இருக்கிறதுனால தான் இந்த உலகம் வந்து இன்னும் இரு இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறார். ஓகேவா? பொருள் பாருங்கள். இரக்கத்தன்மை என்னும் மிகப்பெரிய அழகு உள்ளமையால் உலகம் இருக்கின்றது. ஓகேவா? அதுதான் கண்ணோட்டம் என்னும் களிப்பெரும் காரிகை உண்மையான் உண்டி உலகு. ஓகேவா? ரெண்டாவது திருக்குறள் பாருங்கள். கண்ணோட்டத்தில் கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. கண்ணோட்டத்து உள்ளது உலகியல், அதாவது கண்ணோட்டன்ற இரக்கத்தில் தான் இந்த உலகியலே இருக்குது, சரிங்களா? அஃதிலார் உண்மை நிலை, உண்மை நிலைக்குன்னா இங்கே உள்ளமை, உண் உள் உண்மைனா இங்கே உள்ளமைன்ற பொருள். உள்ளமை நிலக்கு பொறை, நிலத்திற்கு பொறை, நிலத்திற்கு பொறைனா இங்கே சுமை, இங்கே பொறைனா வந்து சுமை. அது அது இல்லாத அது இல்லாதவங்க என்னென்னா இந்த நிலத்துக்கே வந்து ஒரு சுமையாக இருக்காங்க. உள்ளமை உண்மை நிலக்கு பொறைனா அவங்க நிலத்துக்கு ஒரு சுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலக்கு பொறை. பொருள் பாருங்க. உலகியல் இரக்கத்தன்மையில் உள்ளது, அது இல்லாதார் உள்ளமை நிலக்கு சுமை, நிலத்திற்கு சுமை அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதா? கண்ணோட்டத்து உள்ளது உலகியல் அஃதிலார் உண்மை நிலைக்கு பொறை. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பண் எனாம் பாடற்கு ஏய்பின்றேல் கண் எனாம் கண்ணோற்றம் இல்லாத கண். பண் எனாம் பாடற்கு ஏய்பின்றேல் கண் எனாம் கண்ணோற்றம் இல்லாத கண். கொஷின் மாதிரி கேட்குறாங்க. பண் எனாம், பண்ணுனா இசை, பண்ணுனா இசை, இசை வந்து பாடலுக்கு ஏய்பின்றேல், பொரு ஏய்வுனா இங்கே பொருத்தம். பண் பண்ணு இசை வந்து பாடலுக்கு பொருத்தமாக இல்லை இல் இல்லைன்னா என்னவோ அதே தான் கண்ணினா கண்ணோட்டம் இல்லை தான். கண்ணுக்கு கண்ணோட்டம் இல்லாத கண் இருந்தால் கண்ணுக்கு என்ன அப்படின்னு கேட்குறாரு. இது எப்படி பண் இசையோடுக்கு பொருத்தமில்லாத பாடல் இருக்குமோ அதே மாதிரி தான் கண்ணோட்டம் இல்லாதவங்க கண்ணும் வந்து பொருத்தம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. புரியுதா? பண்ணினாம் பாடலுக்கு இயைபின்றேல் கண்ணினம் கண்ணோட்டம் இல்லாத கண். பண்ணினம் அதாவது இசை இசையோடு பொருத்தம் இல்லாத பாடல் இயைபின்றேல் அதே மாதிரி தான் இரக்க கண்ணினம் கண்ணு இரக்கம் கண்ணோட்டம் இல்லாத, அதாவது இரக்கம் இல்லாத கண்ணு இருக்க முடிய இருக்க இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். புரியுதுங்களா? அது பாடலோட இசை பொருந்தி இருந்தால் தான் சிறப்பு. அது மாதிரி கண்ணோட க இரக்கம் சேர்ந்து இருந்தால் தான் சிறப்புன்னு சொல்ல வர்றார். ஓகேவா? என்ன பயன்ற மாதிரி நம்ம கொஷின் மாதிரி கேட்குறாரு. பொருள் பாருங்கள். பாடற்கு பொருத்தம் இல்லையேல் இசை என்னவாகும், இரக்கத்தன்மை இல்லாத விடத்து கண் என்னவாகும் அப்படின்னு கொஷினாக கேட்குறாரு. ஓகேவா? ஆ கண் ம பண்ணினாம் பாடற்கு இயைபின்றேல் கண்ணினாம் கண்ணோட்டம் இல்லாத கண். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. உளப்போல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளப்போல் முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். உளப்போல்னா உள்ளது போல், உள்ளது போல் முகத்தில் எவன் செய்யும்னா யாது செய்யும். உள் உளப்போல்னா முகத்தில் அந்த கண் இருக்கிறது மாதிரி அளவினால் கண்ணோ கண்ணோட்டம் இல்லாத கண். அளவினால் அதாவது எந்த அளவுக்கு நம்மளுக்கு இரக்கம் இருக்கணுமோ அந்த அளவுக்கு இரக்கம் இல்லைன்னா அந்த க முகத்தில் அந்த கண் இருக்கிறதுனால என்ன முகத்தை இருக்கிறது மட்டும்தான், அதனால் என்ன பயன் அப்படின்னு கேட்குறாரு. சரியா? உளப்போல் முகத்து உவ முகத்து எவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது உளப்போல்னா உள்ளது போல் முகத்தில் என்ன செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். அதாவது தகுந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இரக்கம் இல்லைன்னா அந்த கண் முகத்தில் இருக்கிறத தவிர்த்து வேறு என்ன பயன் இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. சரியா? உளப்போல் முகத்தேவன் செய்யும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். பொருள் பாருங்க. தகுந்த அளவினால் இரக்கத்தன்மை இல்லாத கண் உள்ளது போல் முகத்தினால் என்ன பயன்? தகுந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இரக்கத்தன்மை இல்லைன்னா அந்த கண் உன் முகத்தில் இருந்து என்ன பயன் அப்படின்னு கேட்குறாரு. சரியா? அதுதான் உளப்போல் முகத்தேவன் செய்யினும் அளவினால் கண்ணோட்டம் இல்லாத கண். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். கண்ணிற்கு அணிகலம் அப்படின்னா கண்ணுக்கு அணிகலனே வந்து அந்த க இரக்கத்தன்மைன்ற கண்ணோட்டம் தான். அது இல்லைன்னா அது புண்ணுன்னு தான் உணர்வோம் உணர்வுன்னு சொல்கிறாரு. கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம். கண்ணிற்கு ஒரு அணிகலனே என்னன்னு பார்த்தீங்கன்னா கண் இரக்கத்தன்மை தான். அது இல்லைன்னா அது புண்ணென்று உணரப்படும். இதே மாதிரி நம்ம கல்வி அதிகாரத்துல பார்த்துருப்போம் இல்லையா?
அதுலேயும் கண்ணை வந்து புண்ணுன்னு சொல்லியிருப்பார். எப்போது படிக்காதவங்களுக்கு கண்ணு ரெண்டு புண்ணுன்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி கண்ணோட்டத்துலேயும் சொல்கிறாரு. சரிங்களா? கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உற புண்ணென்று உணரப்படும். பொருள் பாருங்கள். இரக்கத்தன்மை கண்ணிற்கு அழகு நகை, அதுதான் அது ஒரு அணிகலனை, அது இல்லையேல் புண்ணென்று கருதப்படும். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண்ணென்று உணரப்படும். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண் ஓடாதவர். மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண் ஓடாதவர். அணையவர்னா நம்ம நிறைய டைம் பார்த்துருக்கோம், போன்றவர் அப்படின்னு. சரிங்களா? இயைந்தனா இப்போ தான் பார்த்தோம், பொருந்திய. சரியா? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் அப்படின்னா மண்ணோடு பொருந்தி இருக்கிற மரத்தை போடுறவங்க மரத்தனையர் யாருன்னா கண்ணோடு கண்ணோடு இயைந்து கண்ணோடு, அதாவது கண்ணோ கண்ணில் கண்ணோடு பொருந்தி அந்த கண்ணோட்டன்ற இரக்கம் இல்லாதவங்க எதுக்கு ஒப்பானவங்கன்னா மண்ணோடு இருக்கிற மரத்துக்கு ஒப்பானவங்க. நம்ம கண்ணோடு பொருந்திய கண்ணோட்டம் இரக்கன்ற தன்மை இல்லாதவங்க மண்ணோடு பொருந்திய மண்ணில் பொருந்தி இருக்கிற மரத்துக்கு ஒப்பாவார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோ கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். பொருள் பாருங்க. கண்ணோடு பொருந்தி இரக்கம் கொள்ளாதவர் மண்ணோடு பொருந்திய மரத்தை போன்றவர். புரியுதா? மண்ணோடு இயைந்த மரத்தனையர் கண்ணோடு இயைந்து கண்ணோடாதவர். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலர், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையில் இன்மையும் இல். கண்ணோட்டம் இல்லவர் கண்ணிலார், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையும் இல் அப்படின்னா கண்ணோட்டம் இல்லாதவரை கண் இல்லார்னு சொல்கிறாரு. இப்போ கண்ணோட்டம் அந்த இரக்கத்தன்மை இல்லைன்னா அவங்களுக்கு கண் இல்லைன்னு சொல்லிடுறாரு. சரிங்களா? யாருக்கெல்லாம் இரக்கத்தன்மை இல்லையோ அவங்களுக்கு கண் இல்லை. ஒருவேளை அவங்களுக்கு கண் இருந்துச்சுன்னா கண்ணோட்டம் இன்மையில் இன்மையும் இல் அப்படின்னா ஒருவேளை கண் இருந்தால் கண்டிப்பாக அவங்ககிட்ட இரக்கத்தன்மை இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக இல்லாமல் இருக்கவும் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? கண்ணோட்டம் இல்லவர் கண் இல்லார். கண்ணோட்டம் இல்லாதவங்க இரக்கத்தன்மை இல்லாதவங்ககிட்ட கண் இருக்காது. அப்படி அவங்ககிட்ட கண் இருந்துச்சுன்னா அவங்க இரக்கத்தன்மை இல்லாதவங்க இருக்க முடியாது. கண் இருந்தால் கண்டிப்பாக இரக்கத்தன்மை இருக்கும், அது இல்லைன்னா கண் இல்லாதவங்க தானே. அதை தான் சொல்கிறாரு. கண்ணோட்டம் இல்லவர் கண் இல்லர், கண் இல்லை அவங்ககிட்ட, ஆனால் கண்ணுன்னு கண்டிப்பாக இருந்துச்சுன்னா அவங்ககிட்ட இரக்கத்தன்மை இருக்கும் அப்படின்னு சொல்கிறார். புரியுதா? பொருள் பாருங்கள். இரக்கம் இல்லாதவர் கண் இல்லாதவர், கண் உடையவர் இரக்கம் இல்லாமையும் இல், இன்மையுள் இல்லைன்னா இல்லாமலும் இருக்க முடியாது. கண்ணோட்டம் இல்லாதவர் கண் இல்லார், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையிலும் இல். கண்ணோட்டம் க கண்ணுடையார்கிட்ட கண்ணோட்டம் கண்டிப்பாக இல்லாமல் இருக்காது அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? கண்ணோட்டம் இல்லவர் கண்ணில்லார், கண்ணுடையார் கண்ணோட்டம் இன்மையிலும் இல். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. கருமம்னா அந்த அவங்க எடுத்துக்கிட்ட காரியம், செயல். அந்த காரியத்தை சிதையாமலும் அதை கெடுக்காமலும் கண்ணோட வல்லார்க்குனா கரெக்ட் க அதுக்கு இரக்கத்தன்மையும் உள்ளவருக்கு உரிமையானது இந்த உலகம் அப்படின்னு சொல்கிறார். அதாவது கண்ணோட்டமாக இருந்துக்கிட்டு கருமத்தையும் சிதைக்காமல் இருக்கணும். புரியுதா? ரெண்டுமே சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு தான் இந்த உரிமை உரிமையுடையது உலகம்ன்றது. கர்மமும் சிதையாமல் இருக்கணும், கண்ணோட்டமும் இருக்கணும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த உரிமை உடைத்தது உலகம்னு சொல்கிறார். கர்மம் சிதையாமல், அதாவது எடுத்த காரியம் சி கெடாமலும் கண்ணோட வல்லார்க்கு கூடவே கண்ணோட்டமும் இருந்தால் அவங்களுக்கு தான் இந்த உலகம் உரிமை உடையதுன்னு சொல்கிறார். புரியுதா? கர்மம் சிதையாமல் கண்ணோட வல்லார்க்கு உரிமை உடைத்து இவ்வுலகு. சரிங்களா? பொருள் பாருங்க. செயல் கெடாமல் இரக்கம் கொள்ள வல்லார்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. கர்மம் சிதையாமல் கண்ணோடு வல்லார்க்கு உரிமை உடைத்தது இவ்வுலகு. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும், ஒருத்துனா நம்மளுக்கு நிறைய தடவை பார்த்துட்டோம் திருக்குறள், இந்த வேர்டு நிறைய டைம் வந்திருக்கு. ஒருத்தல்னா தண்டித்தல். ஒருத்தாற்றும் அதாவது தண்டிக்கிறவங்ககிட்டையும் தண்டிக்கிறவங்ககிட்டையும் அந்த மாதிரி பண்பு இருக்கவங்ககிட்டையும் ஒரு ஒருத்தார் பண்பினார், அதாவது ஒருத்து தண்டிக்கிற பண்பு இருக்கவங்ககிட்டையும் அவங்கக்கிட்டையும் கண்ணும்னா இடத்தும் கண்ணோடி அவங்கக்கிட்டையும் நம்ம இரக்கம் கொண்டு பொறுத்தாற்றும் பொறுமையோடு செய்கிறது தான், பொறுமையாக நடந்துக்கிறது தான் தலைமையான பண்பு, சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறார். சரிங்களா? முதன்மையான பண்பு, சிறந்த பண்பு, எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஒருத்தாற்றும் பண்பினார் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஏ தண்டிச்சு தண்டிச்சு த எதுக்குனாலும் தண்டிக்கிற பண்பு இருக்கவங்கக்கிட்டையும் நம்ம இரக்கத்தோடு பொறுமையாக செயல்படுறது தான் தலை, அந்த பண்பு தான் சிறந்த பண்பு அப்படின்னு சொல்கிறோம். சரியா? ஒருத்தாற்றும் பண்பினர் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. பொருள் பாருங்க. தண்டிக்கும் பண்பினாரிடத்தும் இரக்கத்துடன் பொறுத்து செயலாற்றும் பண்பே முதன்மையானது ஆகும். ஓகேவா? ஒருத்தாற்றும் பண்பினர் கண்ணும் பொறுத்தாற்றும் பண் பண்பினர் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. ஒருத்தாற்றும் பண்பினர் கண்ணும் கண்ணோடி பொறுத்தாற்றும் பண்பே தலை. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இங்கே பெயக்கண்டும் அப்படின்னா பெயனா ஊற்ற, சரிங்களா? ஊற்ற, பெயக்கண்டும் ஊ நஞ்சு, அதாவது நஞ்சு ஊற்றுறதை பார்த்தும் நஞ்சுண்டு அமைவர், அதாவது நஞ்சை ஊற்றுறாங்கன்னு தெரிஞ்சும் அதை வந்து ஏற்றுப்பாங்க. யாருன்னா நயத்தக்க விரும்பத்தகுந்த பண்பு உடையவர்கள். சரிங்களா?
பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். அதாவது நஞ்சு தான் ஊற்றுறாங்கன்னு தெரிஞ்சும் அதை வந்து ஏற்றுப்பாங்க. யார் அப்படின்னா நயத்தக்க, அதாவது விரும்பத்தகுந்த விரும்பத்தகுந்த பண்புடையவர் வேண்டுபவர். அதாவது அந்த கண் இரக்கன்ற பண்பு இருக்கிறவங்க அவங்க நஞ்சு தான் ஊற்றுறாங்கன்னு தெரிஞ்சு அதையும் ஏற்றுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாரு. பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவர் நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். பொருள் பாருங்க, விரும்பத்தகுந்த பண்பை உடையவர் அவர் நஞ்சு ஊற்ற கண்டும் சாப்பிட்டு அமைதியாக இருப்பர். சரிங்களா? அந்த இரக்கம் உடையவங்க வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க நஞ்சு தான் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சு அதை சாப்பிட்டு அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்கிறார். ஓகேவா? அதுதான் திருக்குறளில் பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் யார்? நயத்தக்க நாகரிகம் வேண்டுபவர். இதோட கண்ணோட்டம் முடியுதுங்க. நன்றி.